ஹலோ வியூவர்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இன்னைக்கு தலையாத்திரை பற்றி தான். என்னடா புதுசாக வீடியோலாம் போடுறாங்கன்னு பார்க்குறீங்க. முக்கியமாக இன்றைக்கி அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை பற்றி, தலையாத்திரையை பற்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல நம்ம வந்து என்ன அப்படின்னா தலையாத்திரைனா இப்போ வந்து நம்ம நிறைய தலங்களுக்கு போயிருப்போம். அப்படின்னா அந்த திருவருட் சிறப்புமிக்க தலங்களுக்கு போவோம். சிவன், பார்வதி அப்படின்னு அது மாதிரி தலங்களுக்கு போயிட்டு நம்ம வந்து வழிபடுறது தான் தலையாத்திரைன்னு சொல்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா புனித பயணம் தலையாத்திரை என்று சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உடல், அதாவது நம்மளுக்கு வந்து உடம்பை வந்து வத்தி இந்த பாருங்க சபரிமலைக்கெல்லாம் போகிறாங்க, கல்லும் முள்ளும் காலுக்கு மத்தி அது மாதிரி தான். அது மாதிரி ஏறி போறையில் பாதத்தால் மேற்கொண்ட ஒரு தலையாத்திரை தான் பாத யாத்திரைன்னு சொல்கிறாங்க. சரியா? முக்கியமாக பார்த்திங்கன்னா இது வந்து இலங்கை, காசி மற்றும் கேரளா போன்ற மாநிலங்களுக்கு நோக்கி செய்கிறாங்க. அதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா பாராது தவழ்ந்து உரண்டும். அடுத்து பயணம் செஞ்சு அருணங்கை பற்றி படித்திருக்கோம். அது பார்த்திங்கன்னா இந்த இலங்கையில் வந்து பல பக்தர்கள் இந்தியாவுக்கு திருயாத்திரை செல்கின்றனர். முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்தியாவில் சிதம்பரம், ராமேஸ்வரம், சபரி போன்ற திருத்தலங்களுக்கு, காசி, ஹரித்துவாரம் போன்ற வட இந்திய தீர்த்தங்களுக்கும், கேரள மாநிலத்தில் உள்ள சபரிமலைக்கு ஐயப்பெல்லாம் செல்கிறாங்க. உங்களுக்கு தெரியும் தானே? அதுவும் பார்த்தீங்கன்னா நான் இலங்கையில் தான் இருக்கேங்க. இலங்கையில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கதிர்காமம்னு அப்படின்னா கதிர்காமம்னு ஒரு தலம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நாற்பத்தொன்று நாள் நடந்து ஏன்னா பாத யாத்திரை செஞ்சு அந்த கதிர்காமத்தில் உள்ள முருகனை வழிபடுறதுக்காக பாத யாத்திரையை இங்கே வந்து இலங்கையில் ஒரு பிரசித்தி பெற்ற நீண்ட வரலாற்றை கொண்ட ஒரு பாத யாத்திரை செய்கிறாங்கங்க. உங்களுக்கு அது தெரியுமா? தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கங்க. மறக்காமல் நான் அதை பற்றி வேறு video க்கு நிறைய போடுறேன். சரிங்க, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா கதிர்காம பாத யாத்திரையை பற்றி தாங்க. வாங்க பார்ப்போம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஊவா மாவட்டத்தில் மொனராகல மாவட்டத்தில் மாணிக்கங்கை என்ற கரையில் அமைந்துள்ள பழம்பெரும் முருகன் ஆலயம் கதிர்காமம். இலங்கையில் உள்ள எந்த ஆலயத்துக்கும் இல்லாத வகையில் இலங்கையின் தீவின் வடக்கிலிருந்து தெற்கு வரை மிக நீண்ட ஒரு புனித யாத்திரை திரு திருத்தலத்துக்கு மேற்கொள்ளப்படுகிறது. கதிர்காமத்து வருடாந்த உற்சவம் ஆடி மாதத்தில் பதினைந்து நாட்கள் நடைபெறும். இந்த உற்சவத்தில் கலந்து முருகனை தரிசிப்பதற்காக நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் முருக பக்தர்கள் யாத்திரை மேற்கொள்வர். புரியலையாங்க? இருங்க அழகாக சொல்கிறேன். பெஸ்ட்டுங்க. இப்போ வந்து ஊவா மாகாணம்னா இலங்கையில் வந்து ஒன்பது மாகாணம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஊவா மாகாணம்னு ஒரு மாகாணம் இருக்குது. அழகான ஒரு செழிலான அழகான பாதைகள், நிறைய கோயில்களை கொண்ட சிறப்பான இடங்க. முக்கியமாக நீங்கள் இலங்கை வந்தால் ஊவா மாகாணம் வந்து போயிட்டு கதிர்காமத்தை போயிட்டு பாருங்கள். அதில் முக்கியமாக என்ன பார்க்க போகிறோம்னா மாணிக்ககங்கை. அங்கே வந்து மாணிக்ககங்கைன்னு ஒரு இடம் இருக்குங்க. அப்படின்னா எங்கே? கதிர்காமத்தில் மாணிக்ககங்கைன்னு ஒரு கங்கை ஓடுதுங்க. அதுதான் அந்த புனித யாத்திரைக்கு பக்கத்தில் உள்ள ஒரு ஆறுங்க. இந்த ஆறில் பக்கத்தில் தான் கோயிலும் இருக்குங்க. இது வந்து முந்தைய காலத்தில் முருகன் வந்து இதில் தங்குதுன்னா சொல்லப்படுது. முக்கியமாக இது வந்து கதிர்காமம்னு அழைக்கப்படுது. பார்த்தீங்கன்னாங்க வருஷத்தில் பதினஞ்சு நாள் இந்த பூசை நடக்குது இந்த கோயிலில். முக்கியமாக பார்த்தீங்கன்னாங்க பாத யாத்திரை மேற்கொண்டது யாழ்ப்பாணத்துலேருந்தும் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மட்டக்களப்புலேருந்தும் வர்றாங்க முக்கியமாக.
என்னங்க போர் அடிக்க சொல்கிறேன்னா பாருங்க, இன்னும் சுவாரஸ்யமாக என்ன விஷயம்னா, குறிப்பாக யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு முதலான ஃபஸ்ட்டு வந்து நூறு பேர்கிட்ட வராங்க. நூறுக்குன்னா நூற்றுக்கணக்கு பேர் வராங்க. அடுத்து நிறைய பேர் வந்து கொடியேற்றத்துக்கு முன்னுக்கே வந்துட்டு அங்கே உள்ளவங்க தங்கி நல்லா சாப்பிட்டு அப்படியெல்லாம் போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் இருக்குங்க தானே நான் சொன்னேங்க, அங்கேருந்தும் வராங்க. எப்படி மூணு மாதம் அங்கேருந்து வர பிடிக்குதுங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க. என்னடா இவன் சொல்லிக்கிட்டே இருக்கான், ஒரு அந்த பாதை அப்படின்னு தான் சொல்ல மாட்டேங்கிறான்னு பார்க்குறீங்களா? அது எப்படின்னு நான் பெஸ்ட்டு வந்து யாழ்ப்பாணம் இருக்குது தானேங்க, அங்கே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுங்க எல்லா வேலையும் ஆரம்பிப்பாங்க. அதாவது சாமி கும்பிட்ற வேலையெல்லாம் ஆரம்பிப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா செல்வ சந்நிதி முருகன் ஆலயத்தில் வந்து பெஸ்ட்டு வந்து பாத யாத்திரை வந்து துவங்குறதுக்கு சாமியெல்லாம் கும்பிட்டு ரெடி ஆக்குவாங்க. தெரியும் தானே, இந்தியாவிலலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வட்டவளை கண்ணுங்கனி அம்மன் ஆலயம், திருகோணமலை வெருகல் ஆலயம், அடுத்து மட்டக்களப்பு சித்தாண்டி ஆலயம், மாமாங்க பிள்ளையார் ஆலயம், கழுதாவளை பிள்ளையார் ஆலயம், திருக்கோவில் முருகன் ஆலயம், உகந்தை முருகன் ஆலயம் முதலான தலங்களில் வந்து அவங்க தங்கி வந்து யாத்திரையை வந்து தொடங்க தொடங்குவாங்க. சரியாங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறது, கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் தான் சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பத்து கிலோமீட்டர்னு ஒரு நடக்க போகிறாங்க. ஒரு என்ன சொல்கிறது, குடியிருப்பு அப்படின்னா அந்த வீடுகள்லாம் இருக்கும் தானேங்க, அதெல்லாம் தாண்டி நடக்க போகிறாங்க ஒரு ஐநூற்றி பத்து கிலோமீட்டர். அடுத்து பார்த்திங்கன்னா ஒம்பது தொண்ணூறு கிலோமீட்டரில் அடர்ந்த வனப்பிரதேசம் இருக்குங்க, அதை தாண்டி நடக்க போகிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது வந்து குமண யாழை காட்டுகாமம் கதிர்காமம் நிறைய இந்த என்ன இருள் சூழ்ந்த காடு தாண்டி தான் போகணுங்க. ரொம்ப மிருகங்கள்லாம் இருக்கும், பயங்க பார்த்து தான் போகணும். அடுத்து பார்த்தீங்கன்னாங்க, இது என்னடா இப்போ இப்படியே சொல்லியிருக்கு, அந்த கோயில் அப்படி போயிட்டு நான் தான் செய்ய போகிறாங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா மலை இருக்குங்க, அடுத்து வந்து கோயில் இருக்குங்க, அடுத்து வந்து ஆறு இருக்குங்க. இதெல்லாம் முக்கியமான இடங்க. அங்கே வந்து கிரி விகாரம்னு ஒரு விகாரம் இருக்குங்க. இதெல்லாம் கும்பிட்டு அப்படியே மலையில் ஏறி மேலேயும் போயிடுவாங்க. சரியாங்க. நன்றி, வணக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.